அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
உபா சட்டத்துல முதல்ல கைது செய்யப்பட வேண்டியவரே திரு திருமாவளவன் தான். இதை விட உபா சட்டத்தை விட இன்னும் மோசமான என்னென்ன சட்டங்கள் இருக்கிறதோ அத்தனை சட்டங்களின் அடி கீழும் கைது செய்யப்பட வேண்டியவர் திரு திருமாவளவன். அவர்தான் இந்திய தேசியத்திற்கு எதிராகவும் இந்திய இறையாண்மைக்கு எதிராகவும் இந்தியாவிற்கு எதிராகவும் தொடர்ந்து கருத்துக்களை இங்க பேசிக்கிட்டே இருக்கிறவர் தான். ஹிந்து முன்னணியினர் இல்ல, ஹிந்து முன்னணியினர் உரிமையை கேட்கிறாங்க. நூறு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் அங்க தீபத்துள்ள தீபம் ஏத்தணும். நூறு வருஷமா பல புல்லுருவிகள் உள்ளே புகுந்து ஆட்டையை கழிச்சு தீபத்துள்ள தீபம் ஏத்தாம படுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட அறுபது அறுபது வருஷம் திராவிட கட்சிகள் ஆட்சியில் வந்து அது தடைப்பட்டு போயிடுச்சு. அவர் நீதிமன்றத்துக்கு போறார், நீதிமன்றத்துல போய் உத்தரவு கேட்கிறார். நீதிமன்ற உத்தரவை காலில் போட்டு மிதிச்சிட்டு நான் தீபத்தை தீபம் ஏத்த போற தீபத்துள்ளன்னு ஒரு போகலையே, நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் போறாங்க இந்து முன்னணியினர். இப்ப இந்த வழக்கை போட்டது ராமா ரவிக்குமார் அவர்கள்.
ஆமா.
அவர் பிஜேபி கிடையாது, அவர் ஹிந்து முன்னணி கிடையாது, அவர் தனியா ஒரு ஹிந்தி இயக்கத்தை நடத்துறார். அவர் ஹிந்தி இயக்கத்தை நடத்தி அந்த கேஸ் நடந்துகிட்டு இருக்கிறப்ப அந்த கேஸுக்குள்ள தங்களையும் ஒரு பார்ட்டியா சேர்த்துக்கணும்னு இந்து முன்னணி போகல, எங்களையும் ஒரு பார்ட்டியா சேர்த்துக்கணும்னு பாரதிய ஜனதா கட்சி போகல. இவங்கெல்லாம் இந்த ஜட்ஜ்மெண்ட் நிராகரிக்கப்பட்ட பிறகு, அந்த ஜட்ஜ்மெண்டை தமிழக அரசு புதைக்குழியில் போட்டு புதைத்த பிறகு ஏன் ஜட்ஜ்மெண்ட்டை நிறைவேற்றலன்னு இவங்க எல்லாம் உள்ள போறாங்க. பிஜேபி கேள்வி கேட்கிறாங்க, ஹிந்து முன்னணி கேள்வி கேட்கிறாங்க. உனக்கு பதில் தெரிஞ்சா பதில் சொல்லு, பதில் தெரியாது.